திருச்செந்தூர் முதியோர் சங்க கட்டடத்திற்காக அடிக்கல் நாட்டும் வைபவம் இன்று ஞாயிற்றுக்கிழமை 10 மணியளவில் கல்லடியில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு கல்லடி வாழ் மக்களுக்கு நீண்ட கால தேவையாக இருந்த இந்த கட்டடத்திற்கான அடிக்கல்லானது பூஜை புனஸ்காரங்களுடன் இன்றைய தினம் நாட்டி வைக்கப்பட்டது. இதில் பிரதம அதிதியாக முன்னாள் மாகாண சபை பிரதி தவிசாளரும் டெலோ கட்சியின் தேசிய அமைப்பாளருமான பிரசன்னா இந்திரகுமார் கலந்து கொண்டார். சிறப்பு அதிதிகளாக முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் இரா துரைரத்னம் மற்றும் முன்னாள் சேவாலங்கா பொறுப்பாளர் நாகராஜா, கல்லடி முதியோர் இல்லத்தின் தலைவர் அருண்மொழி, சங்க உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
ஏன் ஐயா
தண்ணி மட்டும் தான். அது பஞ்சபாத்திர தண்ணி தாங்களே.
கல்யாணமங்கேரம்பாய நமோ நம. நானாவித
பவித்ரஞ்ச லோகதோஷ நிவாரணம். ஹரிஹ ஓம் ஸ்ரீ கங்கணபதயே நமோ நமः. முன்னாடி
மேலே வச்சாலும்
வாங்க வாங்க. பரப்பி விட்டா சரி.
நல்லா கொள்ள எடுங்க.
பூ அங்கே போடுங்க. கல் வைக்க சிமெண்ட் போட்டு.